வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2024 மார்ச் மாத ராசி பலன்கள். கும்பராசி. கும்பராசிக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் ராசியிலே சஞ்சரித்து வர்றாங்க. உடன் சூரியன் மற்றும் புதனுடைய சேர்க்கை இருக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் சுக்கிரனுடைய சேர்க்கையும் ஏற்படுது. தவிர இந்த மாதம் கூட்டு கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது செயல்படுது. குறிப்பாக உங்களுடைய ராசிக்கு 1, 2 மற்றும் 12ஆம் இடங்களில் இந்த கிரக அமைப்புகள் முழுமையாக செயல்பட்டுட்டு வரும். ஸோ கும்பராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் செயல்பட்டு வருவீங்க. பல விஷயங்களை நீங்களாக வாலண்டியராக போய் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் உருவாகும். நீண்ட நாட்களாக செய்யணும்னு நினச்சிட்டு இருந்த விஷயங்கள் காரியங்களை செயல்படுத்திட்டு வருவீங்க. தடைபட்டு வந்த காரியங்களை இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தானாகவே அமைந்து வரக்கூடும். சுப விரயங்கள் சற்று கூடுதலாகவே இருக்கும். நிறைய வெளி இடங்களுக்கு விருந்து விழாக்கள் போன்ற விஷயங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய கும்பராசிக்காரங்களுக்கு பிரயாணங்கள், தொலைதூர பிரயாணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். பேச்சுவார்த்தைகளில் கலகலப்பு தன்மையும் கண்டிப்புத்தன்மையும் கலந்தே இருக்கும். உடன் இருப்பவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து வருவீங்க. மற்றவர்களுக்கு உதவிகரமாக சில விஷயங்கள் காரியங்களை செயல்படுத்திட்டு வருவீங்க. புதிய விஷயங்கள் காரியங்களில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் இருந்தாலும் கூட அதில் சாதகமான தன்மைகளையும் பார்த்து வரலாம். முடிஞ்ச வரைக்கும் வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள் மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. காரியங்கள் மற்றும் செயல்பாடுகள் வகையில் கொஞ்சம் அலைச்சல்கள், சிரமங்கள் இருக்கும். இருந்தபோதிலும் காரியங்களை சிறப்பாக செயல்படுத்திட்டு வருவீங்க. உங்களுடைய தேவைகளை சரியான வகையில் பூர்த்தி செய்துட்டும் வருவீங்க. விடாமுயற்சியோடு சில காரியங்களில் ஈடுபட்டு வருவீங்க. பட் பொதுவாகவே இந்த கூட்டுக்கிரக அமைப்புகள் அப்படிங்கிறது ஒரு சைடில் பாசிட்டிவான விஷயங்களை கொடுத்தாலும் இன்னொரு சைடில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத நெகட்டிவான விஷயங்களும் கொடுத்துட்டு தான் இருக்கும். அந்த வகையில் கும்பராசிக்கு அப்படின்னு பார்க்கும்போது தனிப்பட்ட முறையில் ரொம்பவுமே உற்சாகத்தோடும் கலகலப்போடும் காரிய ரீதியான விஷயங்களை வெற்றியும் கொடுக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. பட் அதே நேரம் அதற்கேற்ற அளவுக்கு அலைச்சல்களும் சிரமங்களும் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்களும் உடன் இருக்கவே செய்யும். சில வேலைகளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கும் ரெண்டு தடவை செய்கிற மாதிரி கூட அமையலாம். இல்லைன்னா கண்டினியூஸாக ஒரே வேலைகளை செய்ய முடியாமல் அடிக்கடி வேலைகளை மாற்றிக்கிட்டு இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகளும் உருவாகும். அதாவது நார்மலாக செய்யக்கூடிய வேலைகளை சொல்லுவோம். வேலையை முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்த வேலை வந்துடும். இதை விட்டுட்டு பாதியிலே இன்னொரு வேலைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி கும்பராசிக்கு வேலை பளு, வேலை அலைச்சல் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாகவே இருக்கும். இதனால் மன அலைச்சல், உடல் அலைச்சல்கள் போன்ற விஷயங்கள் அதிகமாகவே இருக்கும். ஸோ உடல்நல விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. அதே போல் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா மற்றவர்கள் அல்லது உடன் இருப்பவர்கள் உங்களை சார்ந்து இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கும். உங்களை எதிர்பார்த்து சில விஷயங்களை அவங்க செய்துட்டு வருவாங்க. அது போன்ற விஷயங்களில் உங்களுடைய பங்களிப்புகள் அப்படிங்கிறது நல்ல முறையில் இருந்துட்டு வரும். தொழில், வேலை, உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வேலை பளு அப்படிங்கிறது அதிகமாகவே இருக்குது. பட் இருந்தாலும் வேலைகளில் புதுமையை புதுப்பித்து சாதகமான தன்மைகளை பெற்று வருவீங்க. உங்களுடைய செயல்திறனை முழுமையாக வெளிக்காட்டி வரவும் செய்வீங்க. நிறைய பேர் உங்களுடைய உதவிகளை எதிர்பார்த்து காத்திருப்பாங்க. ஸோ உங்களுடைய பங்களிப்புகள் உங்களுடைய தொழில், வேலை, உத்தியோக ரீதியாக இந்த மாதம் முழுவதுமே எல்லா வகையிலும் உங்களுக்கு சாதகமாக அமையும். பட் இருந்தாலும் பர்சனலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள், அலைச்சல்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. சிலருக்கெல்லாம் இந்த வேலை மாற்றம், தொழில் மாற்றம் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சிலர் தொழில் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக வெளியூர் அல்லது வெளிநாடு போன்ற விஷயங்களுக்கு போய்விடுவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது.
வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சுமூகமாகவே இருக்கும். பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் ஒரு கலவையான நிலைகள் இருக்குது. குறிப்பாக கும்பராசிக்காரங்க பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறதே நல்லது. ஏன்னா வரவுகள் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு செலவுகள் அப்படிங்கிறதும் கண்டிப்பாக இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஸோ உங்களுடைய வீண் விரயங்கள், செலவுகள் போன்ற விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கங்க. பொருளாதார ரீதியாக சில விஷயங்கள்லாம் கொஞ்சம் கைமீறி போவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ கும்பராசிக்காரங்க இந்த மாதம் இந்த காசு பண சமாச்சாரங்கள்லாம் கேர்லெஸ்ஸாக இருக்க வேண்டாம். ஏன்னா கையில் ஒரு 10 ரூபாய் இருந்தது அப்படின்னா அது எப்படி கரைக்கிறது அப்படின்னு தான் யோசிக்கும். அந்த மாதிரியான கிரக அமைப்புகள் தான் இருக்குது. பட் பொருள் வரவு அப்படிங்கிறது ஒரு பக்கம் வேலை செஞ்சுட்டு தான் இருக்குது. அதனால் பெரிய அளவில் பாதிப்புகள் இல்லை அப்படின்னாலும் கூட காசு பண சமாச்சாரங்களை கொஞ்சம் கணக்கு வழக்குகள்லாம் பார்த்து கச்சிதமாக இருப்பது நல்லது. கடன் சார்ந்த விஷயங்களும் முடிஞ்ச அளவுக்கு தவிர்த்துக்கங்க. சொத்துக்கள் மற்றும் வாகன ரீதியான விஷயங்கள் சாதகமாக இருக்கும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. சிலருக்கு ஆடை ஆபரண சேர்க்கைகள் போன்ற விஷயங்கள்லாம் ஏற்பட்டு வரும். குடும்ப விஷயங்கள் காரியங்கள் சமாளிக்கக்கூடிய வகையில் இருக்குது. குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்வீங்க. குடும்ப உறுப்பினர்கள் வகையிலும் சில சுமூகமான மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். குடும்ப உறுப்பினர்கள் வகையில் ஒற்றுமைகளை எதிர்பார்க்கலாம். குறிப்பாக குடும்பத்தாருடைய எதிர்பார்ப்புகளும் உங்கள் மேலே அதிகமாக இருக்கும். சில விஷயங்களில் உங்ககிட்ட கொஞ்சம் அதிகமாகவே எக்ஸ்பெக்ட் பண்ண செய்வாங்க. உங்களை சார்ந்து சில விஷயங்கள் காரியங்கள் உங்களுடைய குடும்பத்துக்குள்ளே ரொம்பவுமே அதி தீவிரமாக போய்கிட்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் காரியங்கள் அவங்களுடைய சுய ஜாதகத்துக்கு ஏற்ப சிலது சாதகமாக இருக்கும், சிலது பாதகமாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் சூழ்நிலை சந்தர்ப்பங்களை அனுசரித்து போய்க்கிறது நல்லது. பெற்றோர்கள் சார்ந்த விஷயங்கள் சமாளிக்கக்கூடிய நிலையில் இருக்குது. பெற்றோர்கள் வகையில் ஆதாயங்களையும் அனுகூலங்களையும் பெற்று வரலாம். தாய் வகையிலும் சரி, தந்தை வகையிலும் சரி, அவங்களுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று வருவீங்க. உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்கள் இந்த மாதம் ஒரு கலவையான நிலைகளுக்கு உடன்பிறப்புகள் வகையில் கொஞ்சம் தேவையில்லாத விரயங்கள் செலவுகள் அப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்துட்டு இருக்கும். இருந்த போதிலும் உடன்பிறப்புகளுடைய காரியங்களுக்கு கொஞ்சம் உறுதுணையாக இருந்துட்டு வருவீங்க. கொஞ்சம் மலைச்சல்கள் டென்ஷன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட அவங்க வகையில் ஈடுபாடுகள் அப்படிங்கிறது குறையாது. ஸோ அந்த வகையில் உடன்பிறப்புகள் சார்ந்த விஷயங்களை சில சாதகமான அமைப்புகளையும் எதிர்பார்க்கலாம். கணவன் மனைவி உறவுகள், குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே சாதகமாக இருக்கும். குறிப்பாக மாதத்தின் முற்பகுதிகள் வாழ்க்கை துணையின் வகையிலும் சரி, குழந்தைகள் சார்ந்த விஷயங்களும் சரி, அந்யோன்யங்களையும் ஆதாயங்களையும் எதிர்பார்க்க முடியும். ரொம்பவுமே சப்போர்ட்ஃபுல்லாகவும் செயல்பட்டுட்டு வருவாங்க. மாதத்தின் பிற்பகுதியில் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுணக்க நிலையை காட்டு செய்வாங்க. கொஞ்சம் பட்டும்படாமலும் இருந்துட்டு வருவாங்க. திருமண விஷயங்கள், புத்திரவாக்கிய அமைப்புகள் போன்ற விஷயங்களும் ஓரளவுக்கு சாதகமாகவே இருக்குது. நண்பர்கள் மற்றும் உறவினர் சார்ந்த விஷயங்கள் அனுசரித்து போகக்கூடிய வகையில் இருக்குது. பொது விஷயங்கள் மற்றும் பொது காரியங்களும் மாதத்தின் முற்பகுதியில் சாதகமான தன்மைகளை எதிர்பார்க்கலாம். மாதத்தின் பிற்பகுதியில் கொஞ்சம் கவனம் தேவை. மாணவர்களுக்கு கல்வி மற்றும் வித்தை சார்ந்த விஷயங்கள் சாதகமாகவே இருக்குது. ஸோ ஓவராலாக இந்த மாதம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அனைத்து விஷயங்களுமே ஒரு சுமூகமான மாற்றங்களை கொடுத்துட்டு வரும். பட் அதே அளவுக்கு உங்களுக்கு அலைச்சல்களும் சிரமங்களும் உடன் இருக்கவே செய்யும். சில நேரங்களில் மன ரீதியான குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது வந்து போகவே செய்யும். ஸோ கும்பராசிக்காரங்க கொஞ்சம் நிதானத்தோடும் பொறுமையோடும் செயல்பட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் அனைத்து வகையிலும் சாதகமான பலன்களை எதிர்பார்க்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.